மூளையுடைய செயல்படும் ஒரு குறிப்பிட்ட தன்மையை வச்சு அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி வெற்றி மேலே வெற்றிகளை குவிக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ட்ரிக் அது. அது என்ன மூளை செயல்படும் விதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்க்குற, கேட்குற, உணர்கின்ற, சாப்பிட்ற எல்லா விதமான விஷயங்களையும் மூளை பதிவு செய்யுது. ஞாபகத்திறன், ஞாபக சக்தி அப்படின்றீங்களே, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இந்த முந்தா நேற்று நீ இதை பண்ணியே. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை மூளை பதிவு பண்ணி வச்சு அது நமக்கு திரும்ப எடுத்து கொடுக்குது. அதுதான் வந்து ஞாபக சக்தி அப்படின்றோம் இல்லையா. அப்போ இது பதிய வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு டெக்னிக்கை மூளை வந்து பயன்படுத்துது. கம்ப்யூட்டர் மாதிரி அது ஃபைல் கிரியேட் பண்ணி மூளைக்குள்ளே அது பதிய வச்சுக்குது. ஆனால் சில விஷயம் நமக்கு மறந்து போகுது, சில விஷயம் மட்டும் காலத்துக்கும் மறக்கவே மாட்டேங்குது. அது ஏன்றதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். இப்போ அந்த விஷயத்துக்குள்ளே போல இதை வந்து மூளை பதிவு பண்ணும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே ஒரு பேட்டர்னை உருவாக்கி தான் கண்டுபிடிக்கும். அது ஒரு ஆய்வு ஒன்று பண்ணுது. இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, பார்க்குறீங்க, கேட்குறீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் மூளை பதிவு பண்ணுது. ஆனால் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதை அப்படியே சாதாரணமாக போய் பதிவு பண்ணுறதில்ல. அதுக்குள்ளே ஒரு ஆய்வு பண்ணி அதுக்குள்ளே இது என்ன பேட்டர்னில் சேருது, இது என்ன விஷயம், இது ஏற்கனவே நம்ம பதிவு பண்ண விஷயத்தோட எதுலையாவது ஒத்து போதா, இப்படி நிறைய ஆய்வுகளை பண்ணி அந்த கேட்டகரி அந்த குரூப்பில் கொண்டு போய் சேர்க்கும். அது சேர்த்து சேர்த்து அதுக்குள்ளே ஒரு பேட்டர்னை வந்து உருவாக்கும். இப்போ இப்போ தப்பு பண்ணுறவங்க குற்றவாளிகளை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கும் போது இதே மாதிரியான குற்றங்களை செய்த நபர்கள் யார், அந்த பேட்டர்னில் இந்த குற்றம் நடக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் இல்லையா. அதில் ஃபில்டர் பண்ணி ஈஸியாக குற்றவாளியை கண்டுபிடிச்சிடறாங்க இல்லையா. மூளையும் அதே தாங்க பண்ணுது. இந்த பிரபஞ்சம் எப்படி பண்ணுதோ அதே தான் நம்ம மூளையும் பண்ணும். அப்போ மூளை நம்ம அதுக்கு எப்படி பேட்டர்ன் அப்படின்னு கற்றுக் கொடுக்காத தேவையே இல்லை, அதுவே பண்ணும். கற்றுக் கொடுக்காத வரைக்கும் அதுவே ஒரு வழிமுறையை பண்ணி ஆய்வு பண்ணி அதுதான் அப்படின்னு. அது சரியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, தப்பாக கூட இருக்கும். ஆனால் அது அது ஒரு வழிமுறையை பயன்படுத்தி அது பண்ணும். இப்போ ட்ரிக் என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம், பண்ணுறதுக்கு முன்னாடி செய்கிறோம், செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்னை இதை இப்படித்தான் நீ ஆய்வு பண்ணணும், இப்படித்தான் கொண்டு போய் நீ பதிய வைக்கணும் அப்படின்ற இதை மூளைக்கு சொல்லி கொடுத்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அதை வந்து பழக்கி விட்டுட்டோம்னா அதே பழக்கத்தை அதே பேட்டர்னை அது எல்லாத்துக்குமே கொஞ்ச நாளில் பழகிடும். அப்போ சின்ன வயசில் சின்ன குழந்தையா இருக்கும்போதே இந்த பழக்கத்தை நம்ம உருவாக்க கற்றுக்கிட்டோம்னா பெரிய ஆள் ஆகும்போது மிகப்பெரிய வல்லமை, தொட்டதெல்லாமே நமக்கு வெற்றி தான். அவ்வளோ பவர்ஃபுல்லான திங்கராகவும் டிசிஷன் மேக்கராகவும் முடிவுகளை எடுப்பதிலும் செயல்படுவதிலும் மிக வல்லவர்களாக நம்ம ஆகி போவோம். இப்போ குழந்தைகளுக்கு சொல்வதன் மூலமாக எனக்கு என்ன பெனிஃபிட்டு, அது குழந்தைக்கு தானே, அது நம்ம குழந்தையாவே கூட இருக்கட்டும், குழந்தைக்கு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பதன் மூலமாக உங்கள் மூளைக்கும் சொல்லி கொடுக்குறீங்க. நம்ம அதை பற்றி யோசிக்கிறது அப்படின்றது மூளை அதுக்குள்ளே அவ்வளோ கவனம் செலுத்தாது. வாய் வழியாக வார்த்தை வழியாக இன்னொருத்தருக்கு நீங்கள் சொல்லும்போது மூளையும் கவனிக்கும்.
உங்கள் மூளையும் கவனித்து அந்த பேட்டர்னை வந்து ஏற்றுக்கும். ஆனால் குழந்தைகளின் மூளை அளவுக்கு நம்ம மூளை கொஞ்சம் கம்மியாக தான் செயல்படும். ஏன்னா குழந்தை பருவத்தில் நூறு மடங்கு வேகமாக நம்மளுடைய மூளையை விட அதிகமாக நியூரான்கள் உருவாகுதும், ஃபைல் கிரியேஷன் பண்ணுறதும், ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை விட நூறு மடங்கு ஸ்பீடாக வந்து நடக்கும். அதனால தான் குழந்தைகள் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, விடை அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது நம்ம முட்டாள்தனமாக பைத்தியக்காரத்தனமாக கூட தெரியும், இல்லை ஜோக்கா சிரிப்பாக கூட இருக்கும். ஆனாலும் அது மூளையுடைய வேலை செய்யும் திறன் வேகமாக அது அதுக்கான தீனி அதுக்கு தேவைப்படுறதுனால தான் அந்த குழந்தைகள் அவ்வளோ கேள்விகளை வந்து கேட்குறாங்க. அப்போ நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்வதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் நிறைய இன்ஃபர்மேட்டிவாக நிறைய விஷயத்தை நம்ம சொல்ல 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 அது நிறைய பேட்டர்னை அந்த சின்ன வயசில் உருவாக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கு பெஸ்ட்டு டெக்னிக் எதுனா கதை சொல்வது. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெருசாக வளர்ந்தவொன்னா கூட கதை சொல்வதும் கதை கேட்பதும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதனால தான் இன்றைக்கி சீரியலாக இருக்கட்டும், ஒரு சினிமாவாக இருக்கட்டும், இவ்வளோ ஹிட் ஆகுது, இவ்வளோ விஷயம் மக்களிடையே ஈஸியாக சென்று அடையுதுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா இந்த கதை சொல்வதும் கதை கேட்பதும் நமக்கு என்றைக்குமே பிடிக்கும். குழந்தை பருவத்தில் அது மிக மிக ஆர்வமாக இருக்கும். அதுங்க வேற ஒரு உலகத்தில் போய் வேறு ஒரு கற்பனையில் இருக்கிறதுக்கு அதுங்க ரொம்ப ஆசைப்படும். ரியல் வேர்ல்டை பற்றி புரிஞ்சிக்கிறது அதுங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்போது அது ஒரு இமேஜினரி வேர்ல்டு. அதனால தான் அதுங்க கார்ட்டூன் மாதிரியான விஷயங்களை நிறைய அதிகமாக வந்து விரும்பி பார்ப்பது. இந்த நிஜ உலகத்துக்கு ஸ்லோவாக தான் தங்களை கொண்டாந்து அதுங்க இணைச்சிக்கும். அப்போது அதுங்களுக்கு இமேஜினரியாக நிறைய கதைகளை சொல்லுவதன் மூலமாக மட்டுமல்லாமல் அதை சொல்வதன் மூலமாக சில சிந்தனைகளை, இந்த கதையிலேருந்து என்னென்ன விஷயத்தை எப்படி எப்படி திங்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு பேட்டர்னை அதுங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுங்க புரியுதோ புரியலையோ நிறைய கேள்விகள் கேட்கும், கேட்கட்டும். கேட்க கேட்க நீங்கள் பதில் சொல்ல சொல்ல உங்கள் மூளைக்கான ட்ரைனிங்கும் அங்கே தான் நடக்குது. சரி, உதாரணத்துக்கு பார்ப்போமா? சரி, இப்போ குழந்தைகளுக்கான ஒரு கதை அப்படின்னும்போது நிறைய கதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு கதையும் நம்ம சொல்ல போகிறோம். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு நாய், காட்டு நாய், ஒரு குரங்கு, இது ரெண்டுக்குமே ஒத்து போலங்க. ரெண்டுமே விரோத மனப்பான்மையோட எதிரியை பார்க்குற மாதிரி நேராக பார்க்கும்போது நல்லா பேசிக்கிறாங்க. ஆனால் பின்னாடி போய் ஏதாவது ஒன்று இதுக்கு எதிர்ப்பாது அதுக்கு எதிர்ப்பாது ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது பண்ணுறாங்கன்றது ஒன்றுக்கு ஒன்றும் தெரியும். இப்படி ஒரு எதிரி மாதிரி அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு நாள் அந்த நாய் வந்து காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது தூரத்தில் ஒரு சிறுத்தை புலி, அந்த சிறுத்தை வந்து இது நோக்கி நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை இன்னும் பார்க்கல. அந்த குறைந்த செகண்ட், குறைந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து இந்த நாய் வந்து பார்த்துருது. இப்போ நம்ம எப்படி அசைஞ்சாலுமே அது பார்த்துரும். பார்த்தோன்னா ஓடி வர ஆரம்பிச்சிடும். அதனோட வேகத்துக்கு இணையாக நம்மளால் ஓடி தப்பிக்க முடியாது. எப்படியா இருந்தாலும் நம்ம மாட்டிக்குவோம். இப்போ மேலேருந்து குரங்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. நல்லா வகையாக மாட்டினா இன்னைக்கு இன்னைக்கு இவனோட கதை காலி அப்படின்ற மாதிரி அது உட்காந்து என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு இருக்கு. இப்போ அந்த நாய் வந்து சுத்து சுற்றியும் முத்தியும் பார்க்குது. அங்கே ஏற்கனவே ஏதோ ஒரு விலங்கால அடித்து சாப்பிடப்பட்டு எலும்புகள் சிதறி கிடக்கிற மாதிரியான ஒரு காட்சியை வந்து அங்கே பார்க்குது. எலும்புகள்லாம் நிறைய சிதறி கிடக்குது. உடனே அதுக்கு ஃப்ளாஷ் ஆஃப் ஒரு தாட், ஒரு ஒரு எண்ணம் வந்து அதுக்கு திடீர்னு உதயமாகுது. டக்குன்னு என்ன பண்ணுதுன்னா அப்படியே ஜம்ப் பண்ணி தன்னுடைய முதுகுப்புறத்தை சிறுத்தை பார்க்குற மாதிரி திரும்பி நின்றுட்டு அந்த எலும்புகளை கடிக்கிற மாதிரி ஒரு பாவனை ஒன்று பண்ணுது.
அப்போது தூரத்துல இருந்து பார்க்குற அந்த சிறுத்தையை ஒரு காட்டு நாயை பார்த்துருது. பார்த்தோன்னா ஆஹா நமக்கு நல்ல வேட்டையாயிடுச்சு, தூரத்தில் இருக்கே, பதுங்கி பதுங்கி கிட்ட போவோம், பிடிக்கிற அளவுக்கு கிட்ட தூரத்தில் போய் ஒரே பாய்ச்சலாக பாஞ்சு ஓடணுன்னா அதை பிடிச்சிடலாம், அது தப்பிச்சு ஓடினா கூட நம்ம ஓடி போய் கூட பிடிச்சிடலாம் அப்படின்னு அது அதுக்கு தெரியாமல் பதுங்கி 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 அப்படியே வருது. இப்போ இன்னும் ரெண்டு ஸ்டெப்பில் அது பாஞ்சி பிடிக்க தயாராகிற நேரத்தில் இந்த நாய் வந்து சத்தமான குரலில் வந்து சொல்லுது, இந்த ஒரு சிறுத்தை புலியை இப்போ தான் அடித்து சாப்பிட்டேன், ஆனாலும் எனக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி, வயிறு நிறைஞ்ச மாதிரியான ஒரு திருப்தி இல்லை, இன்னொரு சிறுத்தை புலி கிடைச்சிதுன்னா இன்னும் நல்லா இருக்கும், நான் வந்து என்னோட வயிறு வந்து நிறைஞ்சு போயிடும், என்னோட பசி ஆறிடும் அப்படின்னு சொல்லி சத்தமாக அது வந்து சொல்லும்போது அந்த சிறுத்தை புலி வந்து அப்படியே ஷாக் ஆகிடுது. ஆஹா, சிறுத்தையே அடித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு வல்லமையுடைய ஒரு ஜீவன் ஒரு நாய் வடிவத்தில் வந்து இங்கே இருக்குது. நம்ம நாயை நினச்சி கிட்ட போயிருந்தோம்னா நம்ம கெதி என்ன இருக்கும், அங்கே செத்து கிடக்கிற அந்த சிறுத்தையோட கெதி தான் நமக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரியே பம்மி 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 பின்னாடி காலை வச்சு அது திரும்பி ஓடி போயிடுச்சு. இப்போ மேலே இருந்த குரங்கு இதை பார்த்துக்கிட்டே இருந்தது. ஆஹா, ரொம்ப அறிவுபூர்வமாக யோசிச்சு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி தப்பிச்சிட்டானே இவன், இவனை எப்படியா விடக்கூடாதுன்னு சொல்லி குரங்கு தாவி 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 அந்த சிறுத்தை ஓடின இதில் போயிட்டு திடீர்னு அவன் முன்னாடி குதிச்சு, என்ன நீ இப்படி ஓடி வந்துட்ட? நான் ஐயோ, அவன் வந்து சிறுத்தையே அடித்து சாப்பிட்டு இப்போ அடுத்த சிறுத்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நல்ல காலம் நான் தப்பிச்சேன்னு. ஐயோ முட்டாள் சிறுத்தையே, நீ எவ்வளோ வலிமையான ஒரு மிருகம், உன்னை போய் அவன் எப்படி வந்து அடித்து சாப்பிட முடியும்? அவன் சும்மா அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து அந்த டெக்னிக்கை வந்து பயன்படுத்தியிருக்கிறான். நீ என்ன அது தெரியாமல் ஒரு இரையை, ஒரு அருமையான இரையை வந்து நீ விட்டுட்டு திரும்பி ஓடி வரியன்னொன்னே அது பார்க்குது, ஆமாம்ல இப்படி ஏமாத்திட்டானோ அவன், அவனை இப்போ என்ன பண்ணுறான் பாரு, ஒரே அடியில் அடித்து சாப்பிட்டு அவனை ஃபுல்லாக வந்து நான் முழுங்கி சாப்பிட்ற போகிறேன், இரையாக்கிக்கிற போகிறேன், இன்னைக்கு மதிய உணவு எனக்கு அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, வா நீ அதை வேடிக்கை பாரு, என் முதுகில் ஏறிக்கோன்னு சொல்லிட்டு இப்போ குரங்கு ஜாலியாக ஜம்ப் பண்ணி ஏறிக்குது. அதுங்க ஓடி வருது. சத்தம் கேட்டு இந்த நாய் வந்து பார்க்குது. பார்க்கும்போது பார்த்தா தூரத்தில் ரெண்டும் ஓடி வர்றது தெரியுது. இது முதுகில் குரங்கு ஏறி உட்காந்துருக்கு, சிறுத்தையின் முதுகில். இப்போது இது உணர ஆரம்பிச்சிச்சு, இந்த குரங்கு ஏதோ போட்டு கொடுத்து நல்லா இது பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் அதான் பயம் இல்லாமல் ஓடி வருது அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன பண்ணுதுன்னா, அந்த மரத்தடியில் வந்து திரும்ப முதுகை காமிச்ச மாதிரி இந்த பக்கம் திரும்பி அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதுங்க கொஞ்சம் தூரம் கிட்ட வர ஆரம்பிக்கும் போது இது சத்தமாக என்ன சொல்லுதுன்னா, இந்த வீணா போன குரங்கு எங்கே தான் போச்சுன்னு தெரியல, இப்போ தான் என்கிட்ட சொல்லிட்டு போச்சு, உனக்கு பசி தானே ஆறலை, உன் சிறுத்தை தானே வேணும், இரு நான் எதையாவது ஒரு சிறுத்தையை பார்த்து அதை ஏமாற்றி ஏதாவது ஒரு பொய் சொல்லி நைஸாக அதை கூட்டிகிட்டு வரேன், நீ அடித்து சாப்பிட்டுரு, நான் ஏமாற்றி பொய் சொல்லி எப்படியா நீ எப்படி கூட்டிகிட்டு வர, ஒரு சிறுத்தைகிட்ட எப்படி நம்பும், அதை நீ எப்படி கூட்டிகிட்டு வரேன், அதெல்லாம் நான் ஏதாவது சொல்லிக்குவேன், அது நம்புற மாதிரி ஏதாவது சொல்லி எப்படியாவது அதை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இது சத்தமாக போயிடுச்சு. இப்படி சொல்லி நம்பிக்கையோடு போச்சே, போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் எந்த சிறுத்தையும் அதை கூட்டிகிட்டு வரலையேன்னும் போது இந்த வந்துட்டு இருந்த சிறுத்தை வந்து அப்படியே நின்றுட்டு அப்படி யோசிச்சுட்டு அப்படியே தி இந்த குரங்குக்கு புரிஞ்சிச்சு, ஆஹா நம்ம ஆபத்தில் இருக்கோம்னு அது தாவி ஓடவும் அதை துரத்துக்கிட்டு இந்த சிறுத்தை வந்து ஓட ஆரம்பிச்சுது. இதை தூரத்தில் இந்த நாய் பார்த்து சிரிச்சுது, மாட்டினியா இன்னைக்கு உன் கதை காலி தான் அப்படின்னு.
இதோட இந்த கதையை வந்து நிறுத்துகிறோம். சரி, குழந்தைகளுக்கு இதன் மூலமாக எப்படி சிந்திக்க நீங்கள் சொல்ல போகிறீங்க? இந்த இந்த இடத்துல இதை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இல்லை உங்களுக்கு என்னென்ன சிந்தனைகள் ஓடுதுன்னு. இப்போ நான் ஒன்று ரெண்டு சொல்லட்டுமா? அவுட் ஆஃப் பாக்ஸில் இதுக்குள்ளே நுழைஞ்சு டீப்பாக திங்க் பண்ணும்போது வேறு வேறு விதமான விஷயங்கள், பேட்டர்ன்கள், அதை வந்து எப்படியெல்லாம் அப்போ ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்படும் போது எப் அதுக்குள்ளே நுழைஞ்சு மைன்யூட்டாக எப்படி எப்படிலாம் யோசிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை குழந்தைகளுக்கும் அதன் மூலமாக நம்ம மூளைக்கும் சொல்லுது. இப்போது ஃபஸ்ட்டு வந்து எப்படியாப்பட்ட உயிர் போகிற விஷயமா இருந்தாலும் சரி, தலைக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, இதோடு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் வரும்பொழுதும் நம்ம தைரியமாக இருந்து காமாக இருந்து அமைதியாக யோசிச்சோன்னா, அந்த உணர்வுகளுக்கு ஆட்பட்டு பதட்டப்பட்டு கோவப்பட்டு நிதானம் இழந்து நம்ம இப்போ எது செஞ்சாலுமே அது தப்பாக இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் அந்த நாய் சற்று அசைஞ்சிருந்தாலோ இல்லை ஓட முயற்சி பண்ணியிருந்தாலோ அது கதை காலியாக இருக்கும். அப்போ தன்னை நிதானப்படுத்தி கொண்டு, சரி இந்த அளவுக்கு ஆயிடுச்சா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுது. அப்போது உணர்வுகளுக்கு ஆட்படாமல் நிதானமாக இருந்து இன்னொரு ஜீவனுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தால் அது எப்படி ரியாக்ட் பண்ணும், என்ன யோசிக்கும், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு யோசிக்கும் போது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்கள் மூளை அதுக்கான ஒரு தீர்வை வந்து உங்களுக்கு சொல்லும். இந்த கதையில் சொன்ன தீர்வு தான் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு வழியை சொல்லி கொடுக்கும் அப்படின்ற விஷயம். இப்போ எவ்வளோ அழுத்தம் பிரச்சனை நமக்கு வந்தாலுமே நம்ம நிதானத்தை கைவிட்டுறக்கூடாது. இதுக்கு ஒரு தீர்வு இல்லாமல் எதுவுமே படைக்கப்படுவதில்லை. அதனால் அது தீர்வு நம்மக்கிட்ட வந்து கிடைக்கிற வரையும், அது கொடுக்குற வரையும், அதை பார்க்குற வரையும், உணர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், நிதானமாக யோசிப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த கதையின் மூலமாக விளங்குது இல்லையா? சரி, ரெண்டாவது வந்து வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். இப்போ நம்ம அறிவுபூர்வமாக வித்தியாசமாக மற்றவர்கள் சிந்திக்கிறத விட வித்தியாசமான முறையில் சிந்திப்பதும், அதை வாய் வார்த்தைகளின் மூலமாக பேச்சு திறனின் மூலமாக திறமையாக செயல்படுத்து, இது ரெண்டும் இணையும் போது மிகப்பெரிய பவராக வந்து அது இருக்கும், நம்ம வெற்றிகளை குவிக்கக்கூடிய விஷயம். அதை தான் அந்த நாய் வந்து பயன்படுத்தி ரெண்டு விதத்தில், ஒன்று பயன்படுத்துது, அந்த உண்மை தெரிஞ்சு வந்த பிறகும் திரும்பவும் அதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ட்ரிக் பண்ணி திரும்ப வேறு விதமாக பயன்படுத்தி அது தப்பிச்சுது. இது அடுத்தடுத்து எத்தனை நடந்தாலுமே அதால் தப்பிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த கதையுடைய மெயின் உயிர் நாடி. சரி, இப்போ ரெண்டாவது விஷயமும் உங்களுக்கு சொல்லியாச்சு. மூணாவது விஷயம், என்னுடைய வலிமை என்ன அப்படின்றத நீங்கள் உணரணும். உங்களை விட வலிமையானவர்கள் கிட்ட நீங்கள் மோதும் போதோ, மோதுறதுன்னா நீங்கள் என்ன வியாபாரத்தில் மோதுறது, வார்த்தைகளில் மோதுறது, கருத்து மோதல் அப்படின்ற ஏகப்பட்ட கை கலப்பு தான் இல்லை, சண்டை தான் அப்படின்றது கிடையாது. அது மாதிரி அவர்களோட நீங்கள் மோ மோதும் போது வலிமையானவர்கள்னா பணத்தால் வலிமையானவர்கள், புகழால் வலிமையானவர்கள், இல்லை அதிகாரத்தால் வலிமையானவர்கள் அப்படின்னு எந்த ரேஞ்சில் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ அவர்களை விட நீங்கள் வலிமையானவர்களாக நீங்கள் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணால் போதும். நீங்கள் வலிமையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதை நீங்கள் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ப வைக்கிறீங்க அப்படின்ற விஷயம் இருந்தாலே அவங்கள ஜெயிச்சலாம். அப்போ வலிமையானவர்களுக்கு முன்னால் நீ அதிக வலிமையானவனாக காட்டிக்கொள். புரிஞ்சுதுங்களா?
வலிமையற்றவர்களுக்கு முன்னால் நீ அதை விட வலிமையற்றவனாக உன்னை காட்டிக்கொள். இதுதாங்க வெற்றிக்கான மிகப்பெரிய ரெண்டு விஷயம். இதை நல்ல மைண்டில் எடுத்துக்குங்க. அப்போ அதுவும் இந்த கதையின் மூலமாக வருது இல்லையா? மூணாவது, இந்த புலியின் அந்த சிறுத்தையின் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது தன்னுடைய வலிமை என்ன அப்படின்றத முழுமையான உணராதவர்கள் தான் இங்கே தொண்ணூத்தொம்பது சதவீத மனிதர்கள். அப்போது அவர்களின் முன்னால் வேறு ஒரு விஷயமா ஒரு விஷயம் ப்ரொஜெக்ட் பண்ணப்படும் போது அதை முழுக்க நம்பி நம்ம இதனால் இதை முடியாது அப்படின்னு பயந்து போய் அதுலேருந்து பின்வாங்கக்கூடிய ஆட்களாக தான் நம்ம இருக்கிறாங்க. அப்போது அதனுடைய நம்மளுடைய உண்மையான வலிமை என்ன அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு ஒரு விஷயத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையில் டீல் பண்ணும்போது எல்லாத்துலேயுமே வெற்றி தான். இது அந்த சிறுத்தை பண்ண தவறிய ஒரு விஷயமாக இருக்குது. கடைசியாக வந்து சூழ்நிலையை கவனிக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் நம்மளை ஏமாற்றக்கூடிய, அது வார்த்தைகளாகவோ செயலாகவோ இல்லை வேறு விதமாகவோ நம்மளை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடக்கிறது அப்படின்றத நம்ம நிதானமாக இருந்து கவனிக்கும் போது அந்த விஷயங்களெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்போது அந்த சிறுத்தை எதையுமே காதில் வாங்காமல் தன்னுடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சு இது நம்மளுடைய இரை, இதை சாப்பிடுவது தான் நம்மளுடைய இது அப்படின்னு போயிருந்ததுன்னா அது எதையுமே கண்டுக்காமல் அதை போய் அடித்து சாப்பிட்ருக்கும் இல்லையா? அப்போது நம்மளுடைய வலிமை தெரிய வேண்டும். இருக்கிற சூழலில் நம்மளை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடக்குது அப்படின்றத அலர்ட்டாக இருந்து ஏமாறாமல் கவனமாக வந்து நம்ம பார்க்கும்போது மூளை நமக்கு சரியான விதத்தை சொல்லிக் கொடுக்கும். இப்போ மூளைக்கும் நம்ம பேட்டர்ன்ஸ், நீ ஏமாறாத, நீ இந்த இந்த விஷயத்தை பார்த்து இது பண்ணாத, உன்னுடைய வலிமையை நீ குறைவாக மதிப்பிடாத, இப்படின்ற விஷயம். அப்போது இவ்வளோ விஷயங்களை இந்த சாதாரண ஒரு கதைக்குள்ளே நம்மளால் சொல்ல முடியும். நான் சிலது தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது எதெல்லாம் தோணுச்சோ முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள் உதயமாகும். குழந்தைகள் வந்து இதோட விடாதுங்க, அதுங்களுக்கு விளையாட்டாகவும் வேறு விதமாகவும் நிறைய வந்து இதுலேருந்து அதுங்க கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்மளை விட நூறு மடங்கு திறமையாக யோசிக்கக்கூடிய வல்லமையுடைய மூளையை ப படைத்த படைக்கப்பட்டவர்கள் இல்லையா? அதனால அதை அப்படி அப்படியே விட்டுடணும். அது அது வந்து வந்து சொல்லும்போது அது காது கொடுத்து கொள்க இருக்கலாம். ஆமாம், நீ சொல்றது கரெக்டு தான், சூப்பர், எப்படி எப்படி பண்ண, எப்படி யோசிக்கிறேன்னு அப்ரிஷியேட் பண்ணுங்க, அவங்கள புகழுங்க. புகழ புகழ அந்த மூளை வந்து அந்த பேட்டர்னை வந்து உருவாக்கி உருவாக்கி டெவலப் பண்ணிக்கிட்டே போகும். சரி, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள், கொஞ்சம் பெரிய சிறுவர்கள் சிறுமியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை பொதுவாக நம்மளை மாதிரி அடல்ட்ஸு கூட அந்த கதையை சொல்ல, இந்த மாதிரி கதைகளுக்கு உள்ளே நுழைஞ்சு நிறைய லாஜிக்கை கண்டுபிடிக்கிறதுல கவனம் செலுத்துனீங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம், லாஜிக் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம், பேட்டர்னை மட்டும்தான் மூளை கற்றுக்குமே தவிர அதில் வெற்றிக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்ற பேட்டர்னை அது உருவாக்க மிஸ் ஆகிடும். ஸோ கவன சிதறல் இல்லாமல் இந்த விஷயங்களின் மூலமாக நம்ம என்ன கற்றுக்கலாம், என்ன பேட்டர்னை மூளைக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதை மட்டும் வந்து நீங்கள் இப்போ நம்மளுடைய சேனலில் ஃபுல்லாகவே இந்த மாதிரியான கதைகளை சொல்லி சொல்லி தான் ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இனிமேலும் நிறைய சொல்ல போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், குழந்தைகளையும் பார்க்க வைங்க. இல்லை இதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். இப்போது அந்த ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து ரெண்டு பேர் பயணம் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயதானவர், கொஞ்சம் முதியவராக இருக்கிறாரு. ஒருத்தர் வந்து அதை விட கம்மி வயசு, கொஞ்சம் இளமை இளைய இளைஞராக இருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரு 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 ஃபஸ்ட் கிளாஸில் வந்து ரெண்டு பேர் பயணம் பண்ணாங்க இல்லையா, எதிர் எதிர் இது எதிர் எதிர் படுக்கையில். இப்போது அந்த வயதானவர் வந்து கையில் ஒரு பையை வச்சுக்கிட்டே இருக்கிறார், எங்கே போனாலும் வந்தாலும் நடந்தாலும். இவர் இந்த எதுக்கு இருந்த இளைஞனுக்கு வந்து அது கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு, ஏன் அந்த பையையே இது பண்ணிட்டு இருக்காரு, அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு. அந்த பேகு ஒரு தடவை அவர் எந்திரிக்கும் போது கால் தடுக்கி அந்த பேகு கீழே விழுந்துருது. அதனோட ஜிப்பு ஒரு முனையில் வந்து ஓப்பன் ஆகிடுது, திறந்துருது. அதன் வழியாக சில பணம், ரூபாய் நோட்டுகள் வந்து அவன் கண்ணில் வந்து படுது. அப்போ அவன் புரிஞ்சுக்கிறான் அந்த பை ஃபுல்லாக வந்து பணம் இருக்குது அப்படின்னு. அவன் பார்த்துட்டான்றதை இந்த முதியவரும் ஓரக்கண்ணில் அவரும் பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் அவனை அறியாமல் அவனை நோட் பண்ணுறாரு. அந்த ஜிப்பை மூடிட்டாரு, அவனை அறியாமல் நோட் பண்ணுறாரு. அவனுடைய பார்வை கவனம் மொத்தமாக அந்த பையிலேயே இருக்குது. நம்ம அதை என்ன பண்ணுறோம், அந்த முதியவர் என்ன செய்கிறாருன்றதுலேயே இருக்குது. அவனுடைய எண்ணம் என்னென்னா, இவ்வளோ பணம் வச்சிருக்கிறாரு, வயசானவராக இருக்கிறாரு, நைட்டு தூங்கும்போது இன்னும் வயதானவர்லாம் ஈஸியாக தூங்கிடுவாங்க இல்லையா, வயதானவர் அவர் தூங்கும்போது இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அடுத்து வர ஸ்டேஷனில் நம்ம இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு வண்டி பிடிச்சோ பஸ்ஸு பிடிச்சோ எதை பிடிச்சோ நம்ம ஊருக்கு போயிடலாம், இந்த பணம் வந்து நமக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு ஒரு கணக்கை வந்து அவன் போடுறான். அப்போ ஏதோ ஒன்று தப்பாக இவன் நினைக்கிறான் அப்படின்றது மட்டும் இந்த முதியவரால் கெஸ் பண்ண முடியுது. அப்போ இந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி? நம்மளும் வயதானவன், சாப்பிட்டு முடித்தோடனே நமக்கு உடல் உபாதைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாத்திரைகளையும் மருந்துகளையும் நம்ம சாப்பிட்டு படுக்கும்போது ஈஸியாக வந்து தூக்கம் வந்து நமக்கு வந்துடும். தூக்கத்தை கட்டுப்படுத்தி இரவு முழுக்க முழிச்சிருந்தால் தான் அந்த பணத்தை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். அந்த மாதிரி நம்மளால் முடியுமா? இப்போ நம்மளையும் மீறி தூங்கிட்டா அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி? இப்படியெல்லாம் அவருக்கு வந்து யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, இப்போ நைட் ஆகுது, இப்போ தூங்கிட்டார் அவர். தூங்கினவுடனே அந்த தி திருடன் மனப்பான்மை உள்ளவன்ல அந்த இளைஞன் எந்திரிச்சு அவரோட பெட்டு பூரா தேடுறான். அவரோட தலையணை, அவரோட பை எல்லாத்தையும், அவரோட உடம்பை, ஈவன் அவர் உடம்பு கூட அவர் அசையாத மாதிரி, அவர் உணராத மாதிரி தொட்டு தொட்டு பார்க்குறான், எங்கேயாவது ஒழிச்சு வச்சிருக்கிறாரான்னு. அப்புறம் கீழே அவரோட பேக் வச்சிருக்காரு, அதெல்லாம் எடுத்து திறந்து பார்க்குறான். ஃபுல்லாக வந்து ஜல்லடை போட்டு தேடிட்டான். அந்த பணப்பையே அவன் கண்ணில் படலை. அவன் வெறுத்து போய் இரவு நீண்ட நேரம் ஆயிடுது, அவனுக்கும் அசதி ஆயிடுது. அட போடா, அது எங்கேயோ ஒழிச்சு வச்சிட்டார் போல கிழவன், ப நம்ம விட்டுடலான்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டான். இப்போ திடீர்னு அவருக்கு ஒரு அவனுக்கு ஒரு உணர்வு, நம்ம தலகாணியை தூக்கிட்டு யாரோ எதையோ எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்படி முழிச்சு பார்க்கும்போது பார்த்தா அந்த முதியவர் வந்து அந்த தலகாணி கீழேருந்து அந்த பணப்பையை எடுத்துக்கிட்டு அவர் இதில் போயிட்டு அந்த அவர் மற்ற அவரோட லக்கேஜையும் எடுத்துக்கிட்டு அவர் ஸ்டாப்பிங் வந்துருச்சு, அதில் இறங்குறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டார். அப்போ அவன் டக்குன்னு முழிப்பு வந்து ஏஞ்சி உட்காந்து பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு தெரியுது அவர் பைய தன்னோட தலகாணிக்கு கீழே தான் வச்சிருக்கிறாரு அந்த முதியவர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முதியவர் அப்படி போகும்போது அவனை இப்போ திரும்பி பார்த்து அவனை சிரிச்சுட்டு thanks, ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாரு. அவனுக்கு வந்து ஒன்றுமே புரியல, எதுக்கு thanks சொல்கிறாரு, எதுக்கு நன்றி சொல்கிறாருன்னு. அவர் இறங்கி போகும்போது அந்த வயதானவர் அந்த கிழவன் வந்து யோசிச்சுக்கிட்டே போகிறாரு.
நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த இளைஞன் வந்து பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போகிறான். அவன் போன அந்த சின்ன கேப்பில், அந்த குறைந்த பட்ச நேரத்தில் அவனோட தலைகாணி கீழே இந்த பணப்பையை வச்சுட்டு அவர் இருந்துடுறாரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் தூங்காமல் அவர் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பையன் ப ப படுக்கிறான், அது படிக்கிறான், ஃபோனை பார்க்குறான், எல்லாம் பண்ணுறான். இவர் அடியாமல் தூக்கம் வந்துடுது, இவர் தூங்கிடுறாரு. இப்போ விடியங்காத்தால எந்திரிச்சு அவர் வந்து அந்த பையை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்போது இது எங்கே வச்சாலுமே இவன் எடுத்துருவான், நம்மளாலேயும் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, தூங்கிடுவோம், அப்போது இந்த பணம் போயிடும் அப்படின்னும் போது அவருடைய தாட்டில் இதுதாங்க மூளை வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேரோட மூளை ஒரு விஷயத்தை இப்படி தான் பண்ணுவாங்கன்னா எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு காரியம் எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இவன் எப்படி எப்படிலாம் பண்ணுவான், நம்ம எப்படி பண்ணோம் அப்படி யோசிக்கும் போது பொதுவாக மனிதர்கள் எப்படி பண்ணுவாங்களோ அப்படித்தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் பண்ணுவாங்க. அதுதான் கரெக்டுன்னு நம்புவாங்க. இப்படித்தான் இதை அச்சீவ் பண்ணணும், இப்படித்தான் இதை செய்யணும், இதுதான் முறை, இப்படி பண்ணாதான் வெற்றி அப்படின்னு நமக்குள்ள ஒரு கன்ஃபர்மேஷன் பயாஸ், அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அப்படி இருக்கு இல்லையா? தொண்ணூத்தொம்பது பேருடைய மனநிலை அப்படிதான் இருக்கும். இதை எப்படி புரிஞ்சிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருடன் வந்து உங்கள் பணத்தை நீங்கள் பாதுகாக்கணும்னா உங்களுடைய இடத்துல, உங்களுடைய பாதுகாப்பில் உள்ள உங்களுக்கு உரிமையான இடத்துக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல தான் ஒழிச்சு வைப்பீங்க. அதுதான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்கள் வந்து பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அங்கே தான் தேடுவாங்க. யாருக்குமே அந்த உணர்வு வராது, இது தன்னுடைய தலகாணிக்குள்ள தன்னுடைய உரிமையான ஒரு இடத்துல வந்து இது இருக்கும் அப்படின்றது இல்லையா? அப்போ அவர் எப்படி வித்தியாசமான முறையில் வந்து யோசனை பண்ணார் பாருங்க. இதுதான் மூளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது, வித்தியாசமாக மாற்றி யோசிக்க வேண்டியது. மற்றவர்கள்ட்ட வித்தியாசப்பட்டு நம்ம எப்படி யோசிக்க போகிறோம், செயல்பட போகிறோம், அதுக்கு உண்டான பேட்டர்ன் பண்ணும்போது தான் மற்றவர்கள்ட்ட நம்ம வேறுபட்டு நிற்கும்போது தனியாக தெரியும், வெற்றிகள் தனியாக நம்மளை வந்து அடைய முடியும். இன்னும் எத்தனையோ விஷயம் இந்த கதையை ரெண்டாவது கதையோட இதோட நிறுத்துறேன் நான். இதுக்குள்ளே போய் நிறைய விஷயங்களை நான் சொல்லலை, நீங்கள் யோசிங்க, கமெண்ட்டில் முடிஞ்சால் போடுங்க, உங்கள் குழந்தைங்களையும் யோசிக்க வைங்க. அடுத்து ஒரு நல்ல கதையோட, நல்ல தகவலோட, நல்ல விஷயத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.